உனக்குலாம் அதை கழட்டு பயலுக்கு வாங்கி சொல்லுப்பா.
ஆமாடா,
உனக்குலாம் அதை
பூரா நாங்களும் இப்படி கட்டி பார்க்குறோம்.
நல்ல போனா எடுத்துறேன் மயன்.
ஆமாடா, வாங்கிக்கிறப்பா. எத்தனைடா வந்திருக்கு இன்னைக்கு வந்தது? எத்தனை கிலோ வந்திருக்கு?
இப்போ தான் எடுத்துருக்கேன். இந்த நிற்கிறார்ல சில மாரி இந்த இல்லையா,
வாய்ஸில் வருதுல்ல. அப்புறம் என்ன
அது இப்போ சவுண்ட் இல்லாமல் இருந்தால் போட்டுக்கலாம். ஒரு நேரம் அசிங்கம் பேசுகிறாங்களே, அதுக்கு
ஓடும்டா. ஏய், ஏழாயிரம் ரூபா அப்படியே வர்றா.
அது எடுக்கிற ஏழை விட்டுமா வாங்கி எல்லாம் நின்று பொறுமையாக தான் எடுத்தேன்.
ஏய், சப்ஸ்கிரைப்ல உங்களுக்கு பண்ண தெரியுமே அப்படியா?
எடுத்து பண்ணிட்டேன்.
இன்ஸ்டால கொடு, ஐடியா கொடு.
இன்ஸ்டாவில் போடுங்க, முருமனர் வந்துடும்.
வரேனே. யூடியூப்ல என்ன சப்ஸ்கிரைப் இதுன்னு போறியா? இந்த லைவ் வந்துச்சுல, நான் வரேன் இரு.
கவிச்சு மாட்டு இருபத்தஞ்சு ரூபா முருகா.
இது இன்ஸ்டாகிராம்லயும் வந்துருமாங்க?
ஆ இன்ஸ்டாகிராம் லைவ் வராது, யூடியூப்பில் வரேன்.
ஆ, லைவ் வராதா?
அதில் வந்து ஷார்ட் வீடியோ ஃபுல்லாக அதில் வந்துடும்.
முழுத
என்ன மாமன் ரொம்ப கவலையாக இருக்காரு? அக்கா சண்டை போட்டுருச்சா?
பாமலையா அவருக்கு வழக்கு முடிக்கின்றார்.
மூணு ரூபாய்க்கு இருக்கு.
இந்த வந்துட்டுல என்னைக்கு இப்போ இப்போ ஒன்று எடுத்துல, இப்போ என்ன எடுத்து போகிறேன் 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 போடுவேன் போகிறேன். உங்கள் குரூப்பு தனியாக எடுத்து போட்டுருவோம் இன்றைக்கி.
இதுக்கு அங்கிட்டு புது கடை ஒன்று ஓப்பன் ஆகிருக்கு.
அப்படியா?
விசிட் விசிட் அடி காய் கடை என்ன அந்த பார்த்து ஒரு விசிட் அடி, அது ஒரு வீடியோ
காய்கறி கடையா? அப்போ ஒரு நிமிஷம் லைன் முடிச்சுட்டு வரேன். அப்படியே கோடங்கடை போயிட்டு அப்படி போகிறேன்.
இது பின்னாடி, அந்த இது பின்னாடி ஒரு கடை இருக்கு.
அதே இப்போ இப்போ நீங்கள் கிளீன் பண்ணிக்கிட்டாங்க.
ஆ, அது ஒரு
டிவி போடுறோமா, செல்லில் பார்க்கலாம், டச்சில் பார்க்கலாம். நீங்கள் உசிலம்பட்டியை வந்து ஒரு அடையாளமாக்குறோம். உசிலம்பட்டியை ஒரு அடையாளமாகுது.
பத்தொன்பது
ஏன் எஸ்கே
செல்லு வந்துரும்ப்பா, எல்லா செல்லுக்கும் வரும். நான் எடுக்கிற எல்லா செல்லும் பார்க்கலாம். இந்தா நீதி காட்டுறத பாருங்க. இந்த அந்த அம்மாவை காட்டுங்க, திரும்பி நிற்குது. அங்க அந்த செல்லு பாருங்க, தெரியும் பாருங்க. எல்லா செல்லுக்கும் வருமா அப்படி?
நான் போய் தூக்கி போறேன்.
ஆ ஆ லைவ் முடிச்சு எடுக்கிறேன்.
அஞ்சு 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 ரூபா
இந்த இவர் எடுங்க. இந்த இந்த எடுத்து கொண்டு வரல, நீ மட்டும் ஓமத்தை காமிக்காதியா. நாங்க எங்க மூஞ்சியில ஒரு நாள் கூட சேனல்ல பார்க்கவே முடியல.
அஞ்சு ரூபா.
எதுக்கு வீடியோஸில் வாரியா? வீடியோஸில் ஃபுல்லாக தான் இருக்கேன். வீடியோஸில் ஃபுல்லாக தான் இருக்கேன்.
அடுத்து அறுபத்தொன்னு அடுத்து முப்பத்தி எட்டு பெரியசாமி. கேளு கேளு பதினஞ்சு பதினாலு பதினேழு பத்தொன்பது இருபது.
இந்தா வரேன்.
அடுத்து அறுபத்தி மூணு எம் ராசோக்கியம். கேளு கேளு ஏழு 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 ரூபா அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா அஞ்சு கிராமையா அஞ்சு ரூபா அஞ்சு
என்னமா என்ன போறீங்க? பாய் வெட்டு பை ரெண்டு இருக்கு,
மீதி
கேளு நாலு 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 ரூபா மூன்று ரூபா ராணி.
மூணு வெட்டு பை போட்டுவிடாங்க.
நான் அதை இப்போ லைவ் போடுறேன். இன்னொரு சொல்ல கொண்டு வரல.
அடுத்து பதினெட்டு பாண்டி.
முடிச்சுட்டு ஆ
கேளு கேளு பதினஞ்சு பதினாறு பதினேழு
வாரேன் வாரேன் மாசு வாரேன் மாசு
முடிச்சுட்டு
பதினேழு
வாரேன்.
முடிச்சுட்டு நல்லா இருக்கும்.
பதினேழு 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 ரூபா பதினேழு.
கத்திரிக்காவை.
ஏய் தமிழ்நாட்டு வெட்டு மாவு வெண்டிக்காய் இருந்துச்சு, நீ தரேன்னு சொல்லி வேலை வெட்டு போகுது.
ஏழு பதினஞ்சு
இப்போ ரொம்ப லேட் பண்ணாங்க, மணி ரெண்டே ஆச்சு.
ஏழு பன்னெண்டு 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 எம்எம்.
கேட்டு வரைக்கும் போட்டுவா.
மேல மேல மேல. அடுத்து இருபத்தி ரெண்டு ராணா ராமசாமி. கேளு கேளு ரெண்டு மூணு ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா சேர்த்து. அடுத்து எம் ராசோக்கியம் ரெண்டு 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 ரூபா ரெண்டு ரூபா சேர்த்து.
கேபி கேபி ஐயா.
எம் ராசோக்கியம் ஐம்பத்தி நாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு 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 ரூபா.
என்னப்பா என்னப்பா என்னப்பா
கேளு பன்னெண்டு பதிமூணு பதினாலு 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 விபி
அப்படி வெளி வெளி வெளி.
போறாங்க வெளியே போ, போறாங்க வெளியப்பா.
ஒரு ஐம்பத்தி மூணு ஒண்ணு நாலு ரூபா. ஏய்
என்ன பாட்டு சார்?
அடுத்து அறுபத்தி மூணு ஏ ஒத்து நாலு வையே. கேளு கேளு பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு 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 சின்ன பாண்டி பாஞ்சு சின்ன பாண்டி
அண்ணே என்னக்கா? ஆ சரிக்கா.
மீ இடம் வரும்பா, இடம் வரும்பா. அடுத்து ஐம்பத்தி ரெண்டு பி பாண்டி ரெண்டு வையே.
சீனி எனக்கு இரநூத்தம்பது ரூபா சீனிக்கா இருக்கா?
கேளு கேளு அஞ்சு அஞ்சு மூணு ரூபா மூணு ரூபா மூணு ரூபா ஏபி
ஏத்திடுங்க ஏத்திடுங்க.
போறேன்.
அதுல ஒன்று சொல்றேன்.
சிபிஏ சிபிஏ மூணு ரூபா.
அடுத்து ஐம்பத்தி ஒண்ணு மீனா கேளு கேளு பத்து பதினொன்னு பன்னெண்டு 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 ரூபா பன்னெண்டு ரூபா.
ஒரு ரூபாய்க்கு ஐம்பத்தி ரெண்டா?
வேணாமா வேணாமா? பத்து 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 ரூபா. கேளு கேளு ஏழு எட்டு எட்டு ரூபா. எட்டு ரூபா ஏபிஎஸ் ஏ ஒத்து அறுபத்தி ஆறு.
நேரம் இருக்கு. இந்த முருகா ஓட்டி இப்படியா இப்படி இப்படி இப்ப பாப்பா. ஏய் ஏய் இப்படி.
மாதர்கிட்ட வந்து ஏலத்துக்கு வந்து ஏலத்துக்கு வந்து போயிருக்காப்ல அந்த ஆளு. இந்த போற
கேளு, கேளு, பதினொன்னு, பன்னெண்டு,
நல்லா இருக்கீங்களா?
பதிமூணு.
டிவி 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 கேட்டுக்கிறோம்ண்ணே. நீங்கள் செல்லை கொடுங்க, காட்டுறேன். டச்சில் பார்க்கலாம், டச்சில் பார்க்கலாம்.
சேனலு
murugaperumal.
யூடியூப்பா?
இதுல போய் பாத்துருவான்.
முருகப்பெருமாளா
செல்ல குடி சாமி, நீலாம் வந்து ஒரு சொந்தக்காரர்கள் சப்ஸ்கிரைப் முதல்ல பண்ணணுமா?
நான் என்ன செய்யணுமா உனக்கு?
முருகப்பெருமாள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போதும்.
ஏலம் தான் விட முடியும். நீ ஏலம் வேணும்.
என் பெரிய பையன் சொல்லிட்டாரு, எல்லா கடையும் எடுத்து போட்டு உசிலம்பட்டி போட போன்ருக்காரு.
யூடியூப் போகணுமா?
ஆமாம் சாமி. உங்கள் பெரிய பையன் இருக்காரா?
என்ன என்ன செய்யணும்?
ஆ வாயா,
இல்லைப்பா, என்ன செய்யணும்?
யூடியூப்பில் பார்க்கணும்ப்பா. யூடியூப்பில் வந்துடும் சரி சரி. இப்போ நம்மளால் சின்ன செல்லு கட்டுமாங்க. இவரெல்லாம் அன்னைக்கு ஃபுல்லாக எடுத்து போட்டேன். நம்ம கடையில் ஒரு பத்து நிமிஷம் உண்டு. எங்கே நம்ம கடையில் ரொம்ப கூட்டமாக இருக்கா, ஆனால் உங்கள் முகம் தெரிய மாட்டேங்குது. என்ன குட்டையாக இருக்கனால நம்மளோட பெரிய இடம்னால ஆள் சுற்றி நின்றுக்குது.
அவனை எடுங்க. புது மாப்பிள மா மாப்பிள மா பொண்ணு இல்லாம மறையிறான். நீங்க மாறேன்றியா?
ஊர் ஊரா தெரியுது, உடம்புல தெரியும்.
சர்ப்ரைஸ் பண்ணணுமா?
நீ அங்க அது போட்டு வாங்க பாப்பா. நீ அங்க அது போட்டு போயிட்டாங்க. எந்த வாரம் வைக்கணும் வந்துட்டாடா பாப்பா. மாய் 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 வந்துட்டாடா. மாய் பாப்பெல்லாம் வந்துட்டாங்க.
லைவ் தான் போடுவா, சேனல் கிடையாதா?
ஆமாண்ணே, சேனல் தான் லைவில் எப்பயும் இருக்கு. எப்பயுமே செல்லு இருக்கும், நான் எடுக்கிறது எப்பயுமே இருக்கும். எல்லா செல்லையும் பார்த்துக்கலாம் எப்போனாலும். வணக்கம் பிரிப்பாய்.
அவருக்கு பார்த்து எடுத்து போடுங்க நல்லா. பத்து
எங்கள் அப்பா நான் எடுத்து போட்டோம்னா உலக அளவில் போயிடுறேன். மயனை ஒரே நாள் ஃபேமஸ் ஆகிவிட்டுருவேன்.
அசாசன் நேரம் வரணும்னா
ஆ அன்னைக்கு வந்தேன்ப்பா, கூட்டம் கூட குறையா இருந்துச்சு நம்ம கடையில். அப்படியே வெளியே நின்று மட்டும் எடுத்தேன்.
என்ன விலை என்ன விலை என்ன விலை என்ன விலை என்ன விலை போகுது? என்ன விலை போகுது? என்ன விலை?
லைவ் யூடியூப் லைவ் உன் செல்லே வரும் இப்போ எடுக்கிறதெல்லாம். விஸ்வமுட்டியை பற்றி எல்லாம் பார்த்துக்கலாம். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரீயாக இருந்தா. ஒன்றும் தப்பு இல்லை, யூடியூப்ல தான், வேறு எதுவும் பணம்லாம் கிடையாது. சரி, நம்ம கடையத்து ஏழை ஒரு மோசம் ஒரு நேரத்து தான். வாங்க சாமி, வாங்க சாமி. ஏழை ஒரு மோசம் நம்ம கடையில் எடுக்கணும்னு நினைக்கிற கடைசியில் ஓடி போகிறது.
காசு என்ன காசு இல்லையா?
அவரு சொல்லி விட்டாச்சு. இந்த இந்த உரிக்க. இன்னைக்கு வந்திருக்கல நீங்க போறது.
என்னய்யா நெருக்கி வந்துச்சா காயெல்லாம்? ஏழை எத்தனை மணிக்கு விடுவீங்க?
இந்த ஆரம்பிச்சு போது.
அதெல்லாம் அதுக்காண்டி தான் நான் கணக்கு போட்டுருக்கேன். மீதி வேறு அடிச்சுட்டே இருக்கேன்.